இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வணக்கம். முகம் சீக்கிரமாக ஒரே வாரத்தில் சிவப்பழகை பெறுவதற்கு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சந்தன பவுடர், ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, அரை ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் தூள். இந்த மூணையுமே காய்ச்சாத பால் கொண்டு நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. காய்ச்சாத பால் தான் ஆட் பண்ணணும், காய்ச்சின பாலை மிக்ஸ் பண்ணாதீங்க. ஸோ காய்ச்சாத பால் வச்சு நல்லா திக்கான பேஸ்ட் மாதிரி கொண்டு வந்துக்கோங்க. இதை வந்து உங்களுடைய முகம், கழுத்து பகுதிகளை அப்ளை பண்ணி நல்லா காயந்தாண்டியாக அப்படியே விட்டுருங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நார்மல் தண்ணியால் உங்கள் முகத்தை வந்து கழுவிருங்க. கழுவும் போது முகத்தை நல்லா தேய்ச்சி கழுவுங்க. அந்த ஃபேஸ் பேக்கோட சேர்த்து நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி உங்கள் கைகளால் முகத்தை வந்து நல்லா தேய்ச்சி கழுவுங்க. இந்த ஃபேஸ் பேக்கை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணணும். காலையில் ஒரு தடவையும் ஈவினிங் வந்து ஒரு தடவையும் யூஸ் பண்ணணும். காலேஜுக்கோ ஆஃபீஸ்க்கோ போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு தடவை யூஸ் பண்ணணும். இல்லைனா நீங்கள் நைட்டு தூங்குவதற்கு முன்னாடி இதை அப்ளை பண்ணலாம். காலையில் ஒரு தடவையும் நைட்டு தூங்குவதற்கு முன்னாடி ஒரு தடவையும் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து அப்ளை பண்ணணும். இதை வந்து ரெகுலராக ஒன் வீக் நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது உங்களுடைய ஸ்கின்னோட கலரில் நல்ல சேஞ்சஸ் தெரியும். அது மட்டும் இல்லாமல் பார்ப்பதற்கு உங்கள் முகம் வந்து நல்லா பளபளப்பாகவும் இருக்கும். இந்த இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். இதோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி பல அழகு குறிப்புகளையும் ஆரோக்கிய குறிப்புகளையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.